ஓணமோ பகவதி ஆஞ்சனையை மகாம்பளை அனுமதி சுவாக ஓணமோ பகவதி ஆஞ்சனையை மகாம்பலை அனுமதி சுவாக ஓணமோ பகவதி ஆஞ்சனையை மகாம்பளை அனுமதி சுவாக ஓணமோ பகவதி ஆஞ்சனையை மகாம்பளை அனுமதி சுவாக ஓனமோ பகவதி ஆஞ்சநேயை மகாம்பளை அனுமதி சுவாக ஓனமோ பகவதி ஆஞ்சநேயை மகாம்பளை அனுமதி சுவாக ஓனமும் பகவதி ஆஞ்சநேயை மகாம்பளை அனுமதி சுவாக ஓனமோ பகவதி ஆந்தனையை மகாம்பளை அனுமதிசுவாக wana mobaga wadi ainaye magablayana madaiso aga wana mobaga wadi ain aye magablayana madisoaga wana moqbaga wadi ainaye magablayana madiso aga wanamobaga wadi ainaye magablayana madaisoaga wanamobaga wadi aninaye magablayana madaiso aga wana mobga wadi ainaye magablayana madiso aga wana mobaga wadi ainaye magablayana madaiso aga ओ नमो भगवति आन्जना महामलाई अनुमदै आज मह अनुमेस ओ नमो भगवधि आन्जनाय मह अनुमदै भगवधि आज महाम अनुमदै भगवधि आन्जना अनुमदै आज महामलाई अनुमदै भगवधि आन्जना अनुमदै ஓ நமத் பகவதி ஆஞ்சநாய் மகாபலாய் அனுமதி சுவாக ஓ நமோம் பகவதி ஆஞ்சநாய் மகாபலாய் அனுமதி சுவாக ஓ நமோம் பகவதி ஆஞ்சநேயை மகாபலாய் அனுமதி சுவாக ஓ நமோம் பகவதி ஆஞ்சநாய் மகாபலாய் அனுமதி சுவாக ஓ நமோம் பகவதி ஆஞ்சநேய் மகாபலாய் அனுமதி சுவாக ஓ நமோம் பகவதி ஆஞ்சநாய் மகாபலாய் அனுமதி சுவாக ஓ நமோம் பகவதி ஆஞ்சநாயை மகாபலை அனுமதி சுவாக ஓ நம பகவதி ஆஞ்சநாய் மகாபலாய் அனுமதி சுவாக ஓ நமோம் பகவதி ஆஞ்சநாய்